வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
இன்றைய கேள்வி, இப்போ முருகருக்கு வந்து இந்த ஒரு வழிபாடு நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்ம நினைச்ச காரியம் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள்ல ஒரு மண்டலத்துல நிறைவேறிடும் அப்படின்னா அது என்ன வழிபாடா இருக்கும்?
ஓகேம்மா. பொதுவாக நம்மளுடைய நினைத்த காரியம் நமக்கு நல்லா நடைபெறணும். அதில் குறிப்பாக வந்து நமக்கு இந்த உடம்பாலையும் உடம்புல இருக்கக்கூடிய எண்ணத்தாலையும் நமக்கு ஒரு சக்சஸ் கிடைக்கணும்னா அதற்கு முருகப்பெருமான் வழிபாடு மிக சிறந்த ஒரு வழிபாடு. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, முருகனை வந்து நாற்பத்தி எட்டு நாள் ஒரு இடத்துல அசையாம நிலைநிறுத்துவது சால சிறந்தது. அப்போ முருகப்பெருமானை கலச வடிவில் நாம என்ன பண்ணணும்னா உயிரோட்டம் கொடுக்கணும். அப்ப கலச வடிவில் உயிரோட்டம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த எந்த தன்மை அடிப்படையில கொடுக்கணும்னா, கலசம்னா பொதுவா அது நிறைய முறைகள்ல கலசம் இருக்கிறது. நம்ம என்ன பண்ணுவோம்னா நீரின் வடிவாக கலசம் வைக்கிறதா நம்ம பார்த்திருப்போம். புண்ணிய நதிகளுடைய தீர்த்தத்தை விட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை ஃபாலோ பண்ணுவோம். ஆனா இப்போ நான் சொல்ல வர்றது வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம், குடும்பம், ஒரு தனி மனிதனுடைய கலியுக வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு அவனுடைய வாழ்க்கையில எதை வேண்டானோ அது கிடைக்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு பூஜை முறை. இதற்கு நமக்கு என்ன கண்டிப்பா தேவை அப்படின்னா, முருகனை வந்து கலச வடிவா வழிபடுறதுக்குன்னு பவர்ஃபுல்லா ஒரு சில பொருள் தேவை. என்ன அப்படின்னா பசுவின் கால் பட்ட மண், அதே போல வந்து யானையின் பாதம் பட்ட மண், நண்டு வலை மண், குதிரையின் பாதப்பட்ட மண். இதுல கொஞ்சம் கொஞ்சம் இருந்தா என்ன பண்ணிக்கலாம்னா ஒன்றாக சேகரிச்சுக்கணும். அதற்கப்புறம் சுத்தமான பவளம், சுத்தமான முத்து, ஒரு வெள்ளி நாணயம், ஒரு தங்க நாணயம், இது இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் ஒரு மட்டை தேங்காய். மட்டை தேங்காய் அப்படின்னா உரிக்காத தேங்காய்னு சொல்லுவோம். அந்த தேங்காய், மாவிலை தேவை. அதுக்கப்புறம் வந்து ஒரு காப்பர் பிளேட், அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு நெல். இது மட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டா போதும். இந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம முருகப்பெருமானுடைய வழிபாட்டை கலசம் அமைத்து வழிபடுறதுக்கு எந்த நாளை நம்ம கரெக்டாக தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரத்தை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ அல்லது பூச நட்சத்திரத்திலேயோ நம்ம என்னன்னா இந்த கலச பிரதிஷ்டை என்பதை பூஜை அறையில பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒரு காப்பர் பிளேட் வச்சிடுறீங்க. அதுக்கு அப்புறமா வந்து அதில் நெல் நிரப்பிக்கிறீங்க. நெல்லின் மேலே நம்ம என்ன பண்றோம்னா கலசத்திற்கு நூல் சுத்தி, கலசம் எந்த விதத்துல வேணாலும் நீங்க வந்து வெள்ளியில யூஸ் பண்ணலாம், பித்தளையில யூஸ் பண்ணலாம், செம்புல யூஸ் பண்ணலாம், எவர் சில்வர் மட்டும் இருக்கக்கூடாது, மண்ணால் ஆனது கூட ஓகே தான். முறையாக நூல் சுற்றி நம்ம என்ன பண்றோம்னா நெல்லின் மேல வைக்கிறோம். இதுல நம்ம என்ன பண்ணுவோம்னா எப்போதுமே வந்து வாசனாதி திரவியங்கள் போட்ட நீரை விடுவோம். ஆனா இங்க என்ன பண்ண போறோம்னா நம்ம மண்ணை போட போறோம். ஸோ மண்ணை நம்ம போட்டு அதுக்கு மேல நான் சொன்ன பவளம், முத்து, வெள்ளி, தங்கம் இது போன்ற ரத்தினங்கள் அதுக்குள்ள சேர்க்க போறோம். அது கூட வாசனாதி திரவியங்கள் சேர்க்கணும். என்ன?
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லவங்கம், அதே போல் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கலச திரவியம்னு கடைகளில் கேட்டாலே கிடைக்கும். அந்த கலச திரவியத்தை அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா சேர்த்துடுறோம். இப்படி சேர்க்கும் பொழுது அந்த மண்ணும் ரத்தினமும் வாசனை தன்மையாக மாறி நம்மளுடைய ஜாதகத்தில் நிலத்தத்துவத்திற்கான அமைப்பை என்ன பண்ணுதுன்னா அது வலுப்படுத்துது. அதுக்கப்புறம் மாவிலை, மாவிலையோடு என்ன பண்ணிக்கணும்னா அரச இலை சேர்த்து வைக்கணும். அந்த அரச இலையை வச்சு அந்த மட்டை தேங்காயை வச்சிடுறீங்க. இப்போ முருகப்பெருமான் ரெடி. இப்போ அந்த கலசத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு வஸ்திரம், சிவப்பு பட்டு வஸ்திரத்தை நம்ம சாத்திடுறோம். சாத்திட்டு நம்ம பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிடுறோம். இதை வந்து கரெக்டா வீட்டுல வந்து நாற்பத்தெட்டு நாள் வழிபடுற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கிழக்கு முகமா வச்சிடுறோம். அதே போல இந்த வழிபாடு செய்யும் பொழுது நாற்பத்தி எட்டு நாள் ரொம்ப சுத்தமா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய தாம்பத்தியத்தை எல்லாம் குறைத்து கொள்ள வேண்டும். தரையில் படுத்து உறங்குதல் மிக நன்று. இது எப்பேற்பட்ட கடுமையான கர்ம வினையிலிருந்தும் நமக்கு விடுதலை செய்யக்கூடியது. அதே போல கழுத்தில் வந்து ஏதேனும் ஒரு ஜப மாலைகளை, அதாவது ருத்ராட்ச மாலைகளையோ துளசி மாலையையோ சந்தன மாலையவோ ஏதாவது ஒரு மாலை கழுத்தில் அணிந்து கொண்டு இந்த வழிபாடு செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முருகப்பெருமானுடைய போற்றி அல்லது கந்தகுரு கவசம் இதை படித்து சிவப்பு அரளி புஷ்பங்களால நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கலசத்திற்கு நூத்தி எட்டு முறை அர்ச்சனை பண்ணி அதற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியம், ஒரு நாள் திணை மாவு தேன் இடித்து வைக்கலாம், ஒரு நாள் சர்க்கரை பொங்கல், ஒரு நாள் வெண் பொங்கல், இது போன்று நாற்பத்தி எட்டு நாளும் நாற்பத்தெட்டு விதமான நெய்வேத்தியங்களை நாம வந்து வச்சுட்டு கரெக்டா நாற்பத்தெட்டு நாளும் கந்தகுரு கவசம் பாராயணம் பண்ணி ஒவ்வொரு நாளும் எந்த பலன், உதாரணமா எனக்கு குழந்தை பேர் மட்டும்தான் வேணும்னா அந்த ஒரு சங்கல்பம் தான் இருக்கணும். இல்லை நான் வீடு கட்டணும்னா அந்த ஒரு சங்கல்பம் தான் இருக்கணும். இல்லை நமக்கு வந்து ஏதாவது சிக்கலான பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்க்கக்கூடிய அந்த ஒரு சங்கல்பம், அந்த ஒரு சங்கல்பத்தை வச்சு ரொம்ப கடுமையான விரதம் இருந்து முருகப்பெருமானை கலச ரூபமாக வழிபட்டோமே ஆயின் மிக சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தின் மூலம் அந்த மண்ணும் அந்த மண்ணுக்குள்ள போட்டிருக்கக்கூடிய ரத்தினங்களும் மிக ஆகார்ஷண சக்தியை அதிகம் பெற்றிருப்பதினால அந்த ரத்தினங்களை நாம நம்மளுடைய பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கு நம்ம வளருவோம். அந்த மண்ணை நம்ம வீட்டுல வடகிழக்கு பகுதியில தோண்டி எடுத்து அந்த மண்ணை புதைப்பதன் மூலம் நம் வீட்டு மனையை என்ன பண்ணப்படும்னா சுத்தப்படுத்தப்படும். நம் வீட்டில் இணை புரியாத ஒரு மாற்றத்தை அது உருவாக்கும். தடைகள் கட்டாயமாக வந்தாலும் அதை வந்து தவிர்த்துட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இதை தொடர்ந்து வழிபடுங்க. ஒருவேளை தவிர்க்க முடியாத இறப்புகள், தீட்டுகள் இந்த மாதிரி ஏற்பட்டதுன்னா அதை நிறுத்திட்டு பின்பு ஒரு முறை நீங்க தொடர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வழிபாடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது வயதுக்கு மேல் பூர்த்தி அடைந்த பெண்கள் அல்லது இளைஞராக இருக்கக்கூடிய ஆண்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயமா இந்த மாதவிடாய் காலத்தின் போது மட்டும் இந்த இடத்திலிருந்து விலகி இருக்கிறது நல்லது. மாதவிடாய் காலம் முடிந்ததற்கு பிறகு தாராளமாக நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பிரேக் விட்டு பண்றதால ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமானா கிடையாது. ஒருவேளை நாற்பத்தெட்டு நாள் உங்க வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு உதவி பண்ணி செய்வாங்கன்னா தாராளமா இதை செய்யலாம். இந்த வழிபாடு என்பது உங்களுடைய கர்மாவை அடியோடு முறியடித்து உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு வழிபாடு. அந்த சிவப்பு பட்டு வஸ்திரத்தை நீங்க உங்களுடைய பணப்பெட்டியில வைக்கும் பொழுது கண் கண்கூடா நீங்க என்ன பண்ணலாம்னா நீங்க வாழ்க்கையில உயர்ந்திருக்கிறத பார்க்க முடியும். இது கொஞ்சம் எளிமையான வழிபாடு கிடையாது, கடுமையான வழிபாடு தான். ஆனா எது கடுமைன்னு சொல்றேன்னா, மனதையும் உடலையும் கட்டுப்படுத்தி நாம முருகன்ட்டையே தம்மை லகிச்சு வச்சிருக்கிறது இன்றைய கால மக்களுக்கு கடினம். ஆனா பக்தியோடு இருந்தா இது ரொம்ப ரொம்ப எளிமை. முருகன் மீது பக்தி இருப்பவர்களுக்கு இது மிக மிக எளிமை. ஸோ இந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க வச்ச பிரார்த்தனை நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள நிச்சயமா நிறைவேறி இருக்கும். அதை கண் கூட பார்ப்பீங்க.
சார், இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது குதிரைக்கால் மண், பசுமாட்டு மண், நண்டு வலை மண் அப்படின்லாம் ஒரு சில மண் குறிப்பிட்டிருந்தீங்க. எதனால பர்டிகுலராக இந்த மண்ணெல்லாம் எடுக்கணும்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாமா, இப்போ இந்த மண்ணிலேயே வந்து நம்ம வந்து பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த பூமியில வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஜீவ ஆற்றலை உடைய மண், நல்ல பிராணசக்திகளை கொண்ட விலங்குகள் பார்த்தீங்கன்னா இந்த குதிரை, இந்த பசு, அதுக்கப்புறம் வந்து நண்டு, இது எல்லாமே நல்ல தன்மை உள்ள சாத்வீக தன்மை உள்ள விலங்குகளாக சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து வெற்றியின் அடையாள சின்னங்கள். இப்போ நீங்க வந்து ஒரு மன்னனை பார்த்தீங்கன்னா அவனுடைய அடையாளம் என்பது இந்த குதிரை, யானை, பசு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியின் அடையாளமான நண்டு. இதுதான் இந்த அமைப்பு எல்லாமே வந்து ஒரு வீட்டில் ஒன்றாகி அந்த கலசத்தினுள் குவிந்து வைத்திருக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஒருவேளை இதில் ஏதாவது ஒரு ஒரு மண்ணு கிடைச்சா போதும்னா கூட தாராளமாக போதும். வாய்ப்பு கிடைப்பவர்கள் எல்லா மண்ணையும் எடுத்து பயன்படுத்தலாம். இந்த மண் இருந்துச்சுன்னா அந்த வீட்டையும் அந்த சங்கல்பத்தையும் அது புனிதப்படுத்தும், எந்தவித தடைகளையும் அது கொடுக்காதுமா.
ரொம்ப அருமையான முருகர் வழிபாடு சொல்லியிருக்கீங்க சார். அந்த மண்ணுக்கான தத்துவமும் ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல தகவல், நன்றி.
நல்லதுமா. இந்த வழிபாடை ஃபாலோ பண்ணும் பொழுது நான் மீண்டும் சொல்கிறேன், பொதுவாக மண் தத்துவம் செவ்வாய்க்குரியது. செவ்வாயினுடைய அதிதேவதை முருகன். இந்த வீடு பிரச்சனை இருக்கவா, வாஸ்து பிரச்சனை இருக்கிறவங்க இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உறுதியாக வெற்றி கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை பார்க்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா.